ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு T N E B சம்மந்தமான வீடியோக்களை உங்களை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தடவை வந்து நம்ம விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக பார்க்க போகிறதில்ல. T N E Bல வந்து லோடு ரிடக்ஷன் ப்ளஸ் வந்து லோடு அடிஷன், அதாவது வந்து மின்பளு குறைக்கிறது, மின்பளு வந்து கூட்டிக்கிறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு தேவையற்ற, அதாவது வந்து இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு வந்து அஞ்சு கிலோவாட் மின் இணைப்பு வாங்கியிருப்பீங்க. வீட்டுக்கு வேண்டாம், நம்ம இண்டஸ்ட்ரியலுக்கு வச்சுக்கோம். இண்டஸ்ட்ரியலை பொறுத்த மட்டும் ஒரு அஞ்சு கிலோவாட்டு மின் இணைப்பு வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த அஞ்சு கிலோவாட்டு பயன்படுத்துறதுக்கு தேவை இப்போ உங்களுக்கு இல்லை, நான் வந்து அதுக்கு சேர்ந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கட்டுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு கிலோவாட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றது எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இது not only industrial, இது வந்து கமர்ஷியல், த்ரீ ஏ ஒன்று, வீட்டு சர்வீஸு, இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். நான் வந்து இண்டஸ்ட்ரியலுக்கு உதாரணத்தை வச்சு சொல்கிறேன். இப்போ நான் அப்ளை பண்ண போகிறது வீட்டு சர்வீஸுக்கு தான். வீட்டு சர்வீஸ்க்கு லோடு ரிடக்ஷன் எப்படி அப்ளை பண்ண போகிறேங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அஞ்சு கிலோவாட் வரைக்கும் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க, ஒரு த்ரீ ஒன்று வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு கூடுதலாக ஒரு நாலு கிலோவாட் அஞ்சு கிலோவாட் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து அடிஷனல் லோடு. ஸோ இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு மேனுவலிட்டியாக வந்து மேனுவலாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே இப்போது எளிய நடைமுறையில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நம்மளை தவிர T N E B சம்மந்தமாக நிறைய பேர் கவர் பண்ணுறது இல்லைன்றதுனால இந்த வீடியோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு டைம் கிடைக்கல, இப்போ நான் உங்களுக்காக பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க நண்பர்கள் எல்லாம் நம்மளும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. T N E B சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய போட்டுட்டு இருக்கோம். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்கிறேன். தென் வந்து நம்மளுடைய டெலகிராம் லிங்க்கும் கொடுத்துருக்கிறேன். அதில் நம்ம வீடியோ ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இதில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நண்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்தது, எங்களுக்கு வந்து விவசாயத்தில் இது வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. விவசாயத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு சம்திங் ஏதோ ஒரு டைமில் வந்து மின்பளு கூட்டிக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கான ஆப்ஷன் கொடுக்கல. ஆனால் மின்பளு கூட்டி இது பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இனிமேல் வரும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஸோ இப்போ இதை பொறுத்த மட்டும் இது தேவையில்லாத மின்பளுக்களை வந்து கூட்டி குறைக்கிறது சம்பந்தமாக தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறதை பார்த்துருவோம். அதுக்கப்புறமேட்டு நான் பின்னாடி உங்களுக்கு விவரங்கள் சொல்கிறேன்.
மொபைல்லேயே பண்ணிக்கலான்றதுனால ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணி டான்ஜெட்கோன்னு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வர ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணிக்க கிளிக் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ அதை அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ நான் லாங்குவேஜ் ஆப்ஷன் வச்சதுனால தமிழ் இங்கிலீஷ்னு வருது. நீங்கள் ஒரே இதை செட் பண்ணி வச்சுக்கோங்க லாங்குவேஜ் ஆப்ஷனை. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதில் எல்டி பில்லிங், அதாவது L T new service connection name transfer இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் லோட் ஆகுது பேஜஸ்ஸு. நீங்கள் வந்து நல்ல நெட் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கிற நெட்டு குவாலிட்டிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ரைட் சைடில் மூணு டாட் இருக்கும், மூணு ஒரு கோடு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கணும். நான் இந்த டைமில் வந்து இது பேக் எடுத்து விட்டேன், அதனால் திரும்பி ஃபஸ்ட் பேஜுக்கு போகுது. ஸோ அந்த ரைட் சைடில் ஒரு மூணு கிளிக்கு, மூணு ஒரு கோடு மாதிரி இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி விட்ருங்க.
ஸோ அதை கிளிக் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த அப்ளை கிளிக் பண்ணினீங்கன்னா அதில் வந்து ரிடக்ஷன் ஆஃப் லோடு அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ரிடக்ஷன் ஆஃப் லோடை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிடக்ஷன் ஆஃப் லோடு, அதாவது நீங்கள் அடிஷனல் லோடோ ரிடக்ஷன் ஆஃப் லோடோ எது பண்ணுறீங்களோ, நான் உங்களுக்கு ரிடக்ஷன் ஆஃப் லோடு தான் பண்ணுறேன். அடிஷனல் லோடுக்கு நீங்கள் அதுக்கு மேலே கிளிக் பண்ணால் போதும். சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ பேஜ் கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நுகர்வோர் மின் இணைப்பு என்னன்னு சொல்லி கே கேட்டோம். அது வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் ரீஜனல் கோடு வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே சமர்ப்பிக்கும் கீழே இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த மாவட்டம் இதிலெல்லாம் அடங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் செவன் ரீஜனல் கோட்ஸ் வரும். ஸோ இப்போ எனக்கு திருச்சிங்கிறதுனால நான் திருச்சியை கிளிக் பண்ணிக்கிறேன். எனக்கு ரீஜனல் கோடு வந்து ஜீரோ சிக்ஸு. ஸோ இப்போ என்னுடைய நம்பரை நான் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட அதாவது முழு நம்பரையும் டைப் பண்ணிக்கணும். ஜீரோ சிக்ஸ் உங்களுடைய கோடு, செக்ஷன் கோடு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன் கோடு இருக்கும், அதுக்கப்புறம் மட்டும் உங்களுக்கு சர்வீஸ் நம்பரு. ஸோ இதுக்கு ஃபுல் நம்பர் தெரியணும், அதனால் நீங்கள் ஃபுல் நம்பர் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் இதில் வர மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி, ரிஜிஸ்டர் உங்களுக்கு மெயில் ஐடி நீங்கள் இதில் உங்களுக்கு காட்டும், அதுதான் வேணும். எனக்கு நான் தப்பாக கொடுத்தனால எரர் வந்துருச்சு, இப்போ நான் சரி பண்ணிட்டேன். ஸோ அந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். ஸோ அதனால் ரிஜிஸ்டர் நம்பர் வச்சுக்கோங்க, ஃபோன் நம்பரை. இபி ஆஃபீஸில் என்ன நம்பர் கொடுத்துருங்களோ அதில். ஸோ இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் கிளிக் பண்ண, அதை உங்களோட ஏற்கனவே நீங்கள் பதிவு பண்ணும்பொழுது எல்லா ஆப்ஷனும் வந்திருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இதில் கேட்குற சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இதில் ப்ரொசீட் கொடுத்துட்டு ஃபீஸ் வந்து நீங்கள் ஆஃபீஸில் கேட்டுட்டு நீங்கள் கட்டிக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு எவ்வளோ லோடு தேவைப்படுதோ அவ்வளோ லோடை நீங்கள் கொடுத்துட்டு ஆஃபீஸில் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க, இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் இவ்வளோ தான் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்ஷன் பண்ணதுக்கப்புறமேட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கட்டினா போதும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஏதாவது டவுட்னா கேளுங்க கீழே.
ஸோ இது மாதிரி தான் நண்பர்களே அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரீஜியன் கோடு எப்படி செக் பண்ணுறது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு என்னென்ன டேட்டாஸ் வேணுன்றது நீங்கள் அங்கேயே பார்த்துக்கலாம். ஸோ இது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், ரிஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடி வச்சிருந்தா தான் கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணி இது பண்ண முடியும். ஸோ அதனால் அது மஸ்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் இபி ஆஃபீஸில் போயிட்டு எந்த நம்பர் ஓல்டு நம்பர் கொடுத்துருந்தீங்க அதுக்கு மெசேஜ் எதுவும் வராமல் இருக்கான்னு செக் பண்ணிட்டு நம்பரையும் மாற்றிக்கலாம். நீங்கள் தாராளமாக ஒரு மனு எழுதி கொடுத்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஸோ அதில் வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு இபி சம்பந்தமான வீடியோக்களை உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி நண்பர்களே. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.